Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். மீனா சொன்ன ஐடியாவை வச்சே ரோஹிணி யோசிக்கிறாங்க. அதே மாதிரியே வீட்டுல வந்து எல்லார் முன்னாடியும், ஆன்ட்டி பாவம் ஆன்ட்டி, அந்த பையனோட அம்மா துபாயில வேலை பார்க்கும்போது அங்கேயே செத்து போயிட்டாங்க, இப்போ அவனுக்குன்னு யாருமே இல்ல தெரியுமா, பாவம் அவன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோட விஜயா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. மீனாவும் அடி பாவி என்னென்ன டிராமா பண்றா பாரு, எப்படி இருந்தாலும் சரி இவ வாயால உண்மைய சொல்லவே மாட்டா, இந்த கடவுள் தான் இவளுக்கு ஒரு வழி செய்யணும், கடவுளா நினைச்சாதான் இவ வாயாலே உண்மைய வர வைக்க முடியும் அப்படின்னு மீனா யோசிச்சுட்டு இருக்காங்க. முத்து உடனே, மீனா அப்படியே மீனா, ஐயோ பாவம் கிறிஷ், வா மீனா நம்ம ரெண்டு பேரும் போய் பாத்துட்டு வருவோம் அப்படின்னு முத்து கூப்பிடும்போது, அதெல்லாம் ஒண்ணும் போக வேண்டாம், அவங்க பாட்டி அவனுக்கு இருக்காங்க, அவங்களே பாத்துக்கிருவாங்க, இல்லன்னா அதான் கார்டியன் இருக்காங்கல்ல அப்படின்னு மீனா ரொம்ப கோவத்தோட சொல்றாங்க. முத்து கேக்குறாரு, என்ன மீனா நீ ஆளே மாறி இருக்க, ரொம்ப வித்தியாசமா பேசுற, கிறிஷுக்குன்னா ரொம்ப துடிச்சு போயிடுவியே, இப்ப கிறிஷோட அம்மா செத்து போயிட்டாங்க, அவன் ரொம்ப வருத்தத்துல இருப்பான், அவனுக்குன்னு யாருமே கிடையாது, பாட்டியும் பாவம் கஷ்டப்படுவாங்கல்ல, வா நம்ம போய் ஆறுதலாவது சொல்லிட்டு வருவோம். அதெல்லாம் எதுவும் செய்ய தேவையில்லை, அடுத்தவங்க மேல இறக்கப்பட்டு நாம கஷ்டப்படுற வரைக்கும் போதும், இனிமேலும் அடுத்தவங்களுக்காக இறக்கப்பட தேவையில்லை, நம்மளோட இறக்கம் அடுத்தவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கணும், நம்மள யாரும் ஏமாத்துற மாதிரி இருக்க கூடாது அப்படின்னு மீனா கோபத்தோட திட்டுறாங்க. ரோகிணி மீனாவையே முறைச்சு பாக்குறாங்க, இவ எதையாவது பேசி மாட்டி விட்டுருவாளோ அப்படின்னு. முத்து உடனே, மீனா நம்ம கிறிஷ தத்தெடுத்துக்கலான்னு முத கேட்டோம்ல, இப்ப நம்ம ஏன் அதை செய்யக்கூடாது, அவங்க அம்மா தான் இல்லல்ல, பாட்டி கிட்ட கேட்டு தத்தெடுத்துக்கிருவோம் அப்படின்னு முத்து சொல்றாரு. மீனா உடனே, இப்பதானே வேண்டான்னு சொன்னேன், நம்ம வேலை என்னமோ அதை மட்டும் பாப்போம், பேசாம இருங்க, நீங்க சவாரிக்கு கிளம்புங்க அப்படின்னு மீனா திட்டுறாங்க. அண்ணாமலையும், டேய் முத்து, அதெல்லாம் மீனா சொல்றது கரெக்டா தான் இருக்கும், ஏற்கனவே ஒரு தடவை கேட்டப்ப அவங்க பாட்டி மாட்டேன்னு சொல்லிட்டாங்கல்ல, இனிமே மறுபடி போய் கேட்டுட்டு இருக்க கூடாது, அந்த பையனுக்கு இந்த வீட்டுக்கு வர்றதுக்கான அதிர்ஷ்டம் கிடையாது, அவன் இங்க வர வேண்டாம், உங்க அம்மா வேற கத்துவா, போடா பேசாம அப்படின்னு அண்ணாமலையும் சொல்லிடுறாங்க. ரோகிணி, என்ன இந்த அங்கிள் இப்படி பேசுறாரு அப்படின்னு வேகமா போய் மனோஜ் கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிக்கலான்னு, மனோஜ் முத்து பாருங்களேன், அந்த பையனை தத்தெடுத்துக்கலாம்னு நினைக்கிறாங்க, இப்படி அனாதை பையனை தத்தெடுத்துக்கிட்டா அவருக்கு நல்ல பேரு கிடைக்கும்னு நினைச்சு இப்படிலாம் செய்யறாரு அப்படின்னு மனோஜ் கிட்ட சொல்றாங்க. மனோஜும், விடு ரோகிணி, எனக்கு ஒரு கிளைண்ட் மீட்டிங் இருக்கு, நீயும் எங்கேயோ போகணும்னு சொன்ன, நான் ஆபீஸ்க்கு போறேன், நீ எங்க போகணுமோ அங்க போயிட்டு ஆபீஸ்க்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிளம்பிடுறாரு. மனோஜ் பிஏ கிட்டையும் அவரோட ஃப்ரெண்டு சந்தோஷ் கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. பிஏ சொல்றாங்க, சார் இது ரொம்ப நல்ல பாயிண்ட் சார், ரொம்ப வேலிடான பாயிண்ட், உங்களோட ஷோரூமு இன்னும் ரொம்ப நல்லா விளம்பரம் பண்ண முடியும், இப்ப நீங்க ஒரு ஐடியா சொன்னீங்க பாருங்க, அதவே இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் சார் அப்படின்னு பிஏ சொல்றாங்க. என்னம்மா ஒண்ணுமே புரியல, என்ன ஐடியா சொன்னேன்? ஏதோ அனாதை பையன் இருக்கான், அவனை தத்தெடுத்துக்கலாம்னு சொன்னீங்களே, இந்த ஷோரூம் வச்சிருக்கிற மனோஜ்ன்ற பிசினஸ் மேன் அனாதையா நிக்கிற ஒரு குழந்தைய தத்தெடுக்கிறாரு அப்படின்னு விளம்பரம் பண்ணணும்னு வைங்க, நம்ம கடையோட ஷோரூம் அள்ளிக்கிட்டு போகும் சார். விளம்பரம் காசு கொடுக்காமலே நம்மளுக்கு கிடைக்கும். உங்களை பத்திய விஷயத்தை தான் பேப்பர்ல டிவில எல்லாத்துலயும் போட்டு போட்டு காட்டுவாங்க. இது நம்மளுக்கு ஃப்ரீயான விளம்பரம் சார் அப்படின்னு பிய சொல்றாங்க. மனோஜ் உடனே அதெல்லாம் யோசிச்சு பார்த்து அப்படியே இருமாப்புல சந்தோஷத்துல சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. மனோஜோட ஃப்ரெண்டும், டேய் பிஏ சொல்றது கரெக்ட் தாண்டா, அதையே நீ செய் அப்படின்னா சரி, நீங்க யாரும் சொல்லாதீங்க, ரோகிணி வந்த உடனே நானே சொல்லிடுறேன் அப்படின்னு மனோஜ் சொன்ன உடனே ரோகிணி உள்ள வராங்க. ரோகிணி, நீ சொன்னீல அந்த ஐடியா தான் கரெக்ட், அந்த பையனே நம்ம தத்தெடுத்துக்குவோம், நாளைக்கு இல்ல இல்ல இன்னைக்கே அதை செய்யறோம், அந்த பையனோட அட்ரஸ் என்னன்னு சொல்லு, நானே போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. ரோகிணிக்கு அவ்வளவு சந்தோஷம். மனோஜ் நிஜமாவா சொல்ற? ஆமா ரோகிணி, நம்ம தத்தெடுத்துக்குவோம், நீ இவ்வளவு சீக்கிரம் மனசு மாறி ஒத்துக்குருவேன்னு நான் நினைக்கவே இல்ல மனோஜ் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா ரோஹிணி மீனாவுக்கு கால் பண்ணி சொல்றாங்க. மீனா, நீங்க சொன்ன ஐடியா படி மனோஜ் கிருஷ தத்தெடுத்துக்கிறதுக்கு சம்மதம் சொல்லிட்டாரு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாளைக்கு காலையில கிருஷ நாங்க தத்தெடுக்க போறோம், ரொம்ப பிரம்மாண்டமா ஏற்பாடு பண்றாரு அப்படின்னு ரோஹிணி ரொம்ப சந்தோஷத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மீனா, எது எப்படினாலும் சரி, அவனுக்கு ஒரு விடிவு கிடைச்சா சந்தோஷம்தான், வீட்டுக்கு ஓம் பிள்ளையா அவனா கூட்டிக்கிட்டு வா அப்படின்னு மீனாவும் சொல்லிட்டு கோவத்தோட போனை வச்சிடுறாங்க. மனோஜ் வீட்டுல வந்து விஜயா கிட்ட சொல்லும்போது, அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, அனாதை பையலாம் நீ ஏன்டா தத்தெடுக்கணும், உனக்கு என்ன குழந்தையா பிறக்காது, அதெல்லாம் எடுக்க கூடாது அப்படின்னு விஜயா சொல்றாங்க. மனோஜ் விஜயாவை தனியா கூட்டிட்டு போய், மா இதுல இவ்ளோ பெரிய விஷயம் இருக்குதுமா அப்படின்னு காதுக்குள்ள சொன்ன உடனே, டேய் நீ இப்பதான்டா பெரிய பிசினஸ் மேன் மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருக்க, பரவாயில்லடா, இதுவும் நல்ல ஐடியா தான், அப்பனா எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு மறுபடியும் அனாதாசிரமத்திலே விட்டுருவியாக்கும், சரிடா, ஆனா இந்த பையன் வீட்டுல எல்லாம் இருக்க கூடாது அப்படின்னு விஜயாவும் சொல்லிடுறாங்க. மனோஜ் அவரோட ஷோரூம்ல பெரிய பேனர்லாம் போட்டு மீடியாக்கு எல்லாருக்கும் சொல்லி ரொம்ப பிரம்மாண்டமா கிறிஷ தத்தெடுக்கிறோம்னு சொல்லி ஏற்பாடுலாம் பண்ணி வச்சிருக்காரு. கரெக்டா கிறிஷ் பாட்டியும் கிறிஷ கூட்டிக்கிட்டு வராங்க. ரோஹிணி எல்லா ஏற்பாடும் செய்யறதுக்கு முன்னாலேயே கிறிஷ் பாட்டிக்கிட்டையும் கிறிஷ் கிட்டையும் சொல்லி வச்சுட்டாங்க. ரோஹிணிக்கு அவ்வளவு சந்தோஷம். அப்பாடி, ஒரு பிரச்சனையும் இல்லாம கிறிஷ ஏன் பிள்ளையா தத்தெடுத்துக்க போறோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது கரெக்டா அங்க போலீஸ் வராங்க. சார், ரொம்ப நல்ல விஷயம் செய்றீங்க சார், ஒரு அனாதை பையனை தத்தெடுக்கிறீங்க, அவனோட அம்மா எங்க, அவங்க பாட்டி இருக்காங்கல்ல, அவங்களோட ஆதார் கார்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து கிறிஷோட பாட்டி கிட்ட கேக்குறாங்க. ரோகிணிக்கு பெரிய அதிர்ச்சி. என்ன மனோஜ், அனாதை பையன்னு சொல்றோம், அப்புறம் எப்படி அம்மாவோட ஆதார் கார்டு வேணும்னு கேக்குறாங்க. என்ன ரோகிணி, அவங்க அம்மா இப்பதான் துபாயில செத்து போயிட்டாங்கன்னு நீ சொன்ன, அவங்க பாட்டி இருக்காங்கல்ல, அவங்களோட ஆதார் கார்டை கொடுத்தா போதும், அவங்க அம்மா துபாயில எங்க இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்களோட டெத் சர்டிபிகேட் வாங்கிட்டு கிருஷ்ணன் நம்மளுக்கு பையனா தத்து கொடுத்துருவாங்க, ரூல்ஸ் படி கரெக்டா லீகலா செஞ்சிடலாம் அப்படின்னு மனோஜ் சொல்றாங்க. இப்பதான் ரோஹிணிக்கு புரியுது, ஐயோ லீகலா செய்யறதுன்னா என்னோட ஆதார் கார்டு தானே வரும். இல்ல மனோஜ் அதெல்லாம் வேண்டாம். ஐயோ ரோஹிணி அதெல்லாம் எப்பயோ ஏற்பாடு பண்ணியாச்சு, எல்லாம் அந்த கிறிஷ் பாட்டி கிட்ட ஆதார் கார்டு எல்லாம் வாங்கி எல்லா விஷயமும் செஞ்சாச்சு அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்றான். ஐயோ நான் மாட்டிக்கிற போறேனா அப்படின்னு ரோஹிணி யோசிக்கும் போதே மனோஜோட ஃப்ரெண்டு வேகமா ஓடி வர்றாரு. ஏன் மனோஜ் இங்க வாயா அப்படின்னு கூப்பிட்டு, இங்க பாரு, இந்த பையனோட ஆதார் கார்டு, அவங்க பாட்டியோட ஆதார் கார்டு, இது அவங்க அம்மாவோட ஆதார் கார்டியா, இங்கதான்யா நம்ம ஊர்ல தான் இருந்திருக்காங்க, உங்க பாட்டி ஊருக்கு பக்கத்து ஊராம்ல அப்படின்னு மனோஜோட ஃப்ரெண்டு சொன்னோன்னே, இது எப்படி உனக்கு தெரியும்? யோ இது என்ன ஊருன்னு தெரியலன்னு சொல்லி நான் கேட்டுட்டு இருந்தேன், பக்கத்துல உன் தம்பி முத்து நின்னாரு, அவர் தான் சொன்னாரு பாட்டி ஊருக்கு பக்கத்து ஊருன்னு. அதோட இந்த பையனோட அம்மாவோட ஆதார் கார்டும் இருக்கு, இந்த பையனோட பெரியப்பா பெரியம்மாவும் வர்றாங்களாம். இங்க பாரியா, இதுதான் அவங்க அம்மாவாம். அசப்புல பாக்கும்போது ஒரு ஜாடைக்கு நம்ம ரோஹிணி மேடம் மாதிரி இல்ல அப்படின்னு மனோஜ் கிட்ட காமிக்கிறாங்க. மனோஜ் ஒத்து பாக்குறான், ஒரே மாதிரிதான் இருக்கு ஆமா அப்படின்னு ரோஹிணியையும் அந்த போட்டோவையும் ஒப்பிட்டு பாத்துக்கிட்டு இருக்கான். இந்த விஷயத்த பேப்பர்ல டிவில எல்லாம் போட்டு காமிக்கிறாங்க. இத பார்த்த கிறிஷோட பெரியப்பாவும் பெரியம்மாவும் நேரடியாவே நாங்க பார்க்க வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ தத்து கொடுக்கற விஷயத்த பார்க்க வர்றாங்க. இந்த இடத்துல ரோஹிணி நிக்கும்போது, கல்யாணி நீ என்னம்மா இங்க நிக்கிற, உன் பையன் தானே, யாருக்கு தத்து கொடுக்க போற அப்படின்னு நேரடியா கேக்குறாரு. இத கேட்டோன்னா மனோஜ் அதிர்ச்சியோட ரோஹிணிய திரும்பி பாக்குறாங்க. என்ன ரோஹிணி, என்ன சொல்றாங்க இவங்க? என்னப்பா இவங்க பேர் கல்யாணி, நீ என்ன ரோஹிணின்னு கூப்பிடுற? என்ன கல்யாணியா? ரோஹிணி இவர் என்ன ஆளை மாத்தி கூப்பிடுறாரா? உன் பேரு ரோஹிணி தானே அப்படின்னு மனோஜ் கேக்கும்போது கிறிஷோட பெரியப்பா, இல்லங்க என் தம்பிய தானே இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணுச்சு, இந்த பொண்ணு பேரு கூட எனக்கு தெரியாம இருக்கும், இந்த பொண்ணு பேரு கல்யாணி அப்படின்னு அவரும் பதில் சொல்றாரு. கையில வச்சிருக்கிற கிறிஷோட அம்மாவோட ஆதார் கார்டு பார்த்தா அதுல கல்யாணின்னு இருக்கு. மனோஜோட ஃப்ரெண்டு வந்து, ஆமாப்பா இவர் தான் கிறிஷோட பெரியப்பாவான், நியூஸ்ல பாத்துட்டு நம்மளுக்கு தான் தகவல் கொடுத்தாரு, போட்டோவும் அனுப்பி வச்சாரு, அந்த இதை வச்சுதான் இங்க போட்டோவையும் இன்க்ளூட் பண்ணிருக்கிறேன் அப்படின்னு மனோஜோட ஃப்ரெண்டும் சொல்றாங்க. மனோஜ் இப்படி ஒவ்வொருத்தரையா சுத்தி சுத்தி பாக்குறான், போட்டோவையும் குனிஞ்சு பாக்குறான். அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுகிறான். விஜயா வேகமா ஓடி வந்து, டே மனோஜ் என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும் போது கிறிஷோட பெரியப்பா சொல்றாங்க, என்னங்க கல்யாணி வா தூக்கு, என்ன இவர் கீழே விழுந்துட்டாரு அப்படி சொல்லும் போது விஜயா சொல்றாங்க, என்னது கல்யாணியா, அவ பேரு ரோஹிணி. என்னங்க எல்லாரும் இப்படி சொல்றீங்க, இந்த பொண்ணு பேரு கல்யாணி தான், இவரும் இதத்தான் சொன்னாரு ரோஹிணின்னு, இப்பதான் நான் விளக்கம் சொன்னேன், அதனாலதான் மயங்கி விழுந்தாரு. என்ன சொல்றீங்க அப்படின்னு விஜயாவும் கேக்குறாங்க. ஆமா, இந்த பொண்ணு என் தம்பியோட ஒய்ஃப் தான். என் தம்பி செத்து போயிட்டான். இந்த பொண்ணு பேர் கல்யாணி தான். இந்த பொண்ணோட பையன் தானே கிறிஷு, கிறிஷ தானே இவர் தத்தெடுக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே விஜயாவுக்கு மயக்கம் வந்து அது தலையில கைய வச்சுக்கிட்டு மயங்கி கீழே விழுகுறாங்க. மனோஜும் விஜயாவும் கீழே மயங்கி விழுந்து கிடக்குறாங்க. மீனா இப்ப கிளாப் பண்றாங்க. என்ன கல்யாணி என்கிற ரோஹிணி, இப்ப உண்மை வெளிச்சத்துக்கு வந்துருச்சா? கடவுள் எந்த ரூபத்துலனாலும் விஷயத்தை எல்லாருக்கும் தெரிய வைப்பாரு. நீ எவ்வளவுதான் மூடி வச்சாலும் எல்லாருக்கும் ஒரு நாள் உண்மை தெரியும்னு சொன்னனா அதே மாதிரி தெரிஞ்சிருச்சு பாத்தியா அப்படின்னு மீனா சொல்றாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.